கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மொத்தமாக ஐந்து கிடாரி கன்றுங்க. வளர்ப்பு கன்றுனா இந்த அளவுக்கு கம்மி ரேட்டுக்கு இப்படி அவன்கிட்ட கன்றுகளா அப்படின்னு சொல்லி நீங்களே அசந்து போவீங்க. அவ்வளவு தரமான ஐந்து கிடாரி கன்று பாருங்க. வீடியோலேயே பாருங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமாக நல்ல சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று தான். மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தாங்க விற்பனைக்காக இருக்குது. கன்றுகள் ஒவ்வொன்றும் பாருங்க, நல்ல நெட்டு ஓட்டமாக இருக்குங்க. எந்த வகையிலையுமே குறை சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட கன்றுகள் தான். ஒன்பது மாதத்து கன்றுகளும் பத்து மாதத்து கன்றுகளும் இருக்குது. மொத்தம் ஐந்து கிடாரி கன்று. ஐந்து கிடாரி கன்றினுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். அதாவது இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கே விடுறதா சொல்லி இருந்தது. அவரிடத்துல கன்றுகள் இல்லைங்கிறதுனால தான் இந்த ஆஃபர் கொடுக்க முடியல. பொங்கல் ஆஃபரை இப்போ கொடுக்குறேங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கம்மி விலை. அதாவது ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள ஐந்து கன்றுகள் வெறும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதனால் கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஒரு அரிய வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசி கன்றுகளை வாங்கிக்காங்க, பயன்படுத்திக்காங்க. ஏன்னா கம்மியான ரேட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான கிடாரி கன்றுங்க. கன்றுகளை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ரொம்ப ரொம்ப தரமான கன்று தான். உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ, தனியாக ஒரு கன்று வேணுனாலும் நீங்கள் அதுக்கு உண்டான ரேட்டை பேசி நீங்கள் வாங்கிக்காங்க. கன்றுகள் எல்லாமே ரேட் கம்மி தான். உடனே கால் பண்ணி பேசி பயன்படுத்திக்காங்க. ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. முடிஞ்சால் ஐந்து கன்றுகளுமே நீங்கள் வாங்கிக்காங்க. இவரிடத்துல வாங்கி உடனே நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னா கூட நல்ல லாபத்துக்கு விற்கலாம். முடிஞ்சால் உடனே கால் பண்ணி பேசி ஐந்து கன்றுகளையுமே வாங்கிக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.